உயிரிழந்த ஒருத்தங்க தான் நம்மளுடைய ஃபெலோ நர்ஸ். அம்மா வந்து ஒரு கேன்சர் நோயாளி. அவங்க மருத்துவ செலவுக்கான அந்த செலவுகளை இவங்க பாக்குறதாகட்டும், அவங்க இருந்த அந்த ஒட்டுமொத்த கிராமமே வந்து உடைஞ்சு போயிருக்கு.
அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? உங்களோட கணவன் எங்க இருக்காங்க?
பதினஞ்சு வயசுலயும் பன்னிரெண்டு வயசுலயும் ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல தான் இவங்க நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யூகேக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. குடும்பத்தை வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிற ரொம்ப ஒரு பிளசண்டான ஒரு லேடி அவங்க. பிளான் என்னடானா இந்த ஃபைவ் இயர்ஸும் முடிச்சுட்டு திரும்பியும் ஊர்ல போய் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஸ்டாஃப் நர்ஸா இருந்தாங்களோ அதே ஹாஸ்பிட்டல்ல போய் கண்டினியூ பண்றது அவங்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பமும் இவங்களுடைய ஒரு ஏர்னிங்ஸை வந்து எதிர்பார்த்து. காலையில நான் வீட்டை விட்டு வெளியில போனோன்னே எங்க வீட்டுக்கு மேல ஃபிளைட் போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு.
A C is not working at all, at all. And as usual, your T V screens are also not working.
Air India ஃப்ளைட்ல வந்து டிராவல் பண்ண எல்லாருமே சொல்றது வந்து அங்க உள்ள சீட்ஸ் சரியில்லை, அங்க உள்ள கொசு இருக்குது உள்ளால, அங்க உள்ள சர்வீசஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறாங்க.
இந்தியாவை உலுக்கிய சம்பவம், அகமதாபாத்ல இருந்து லண்டன் கேட்விக்கு கிளம்புன ஏர்கிராஃப்ட் கிராஷ் பத்தி பேசுறதுக்காக லண்டன்ல வாழும் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த லண்டன் தமிழச்சி அவர்கள் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து அந்த விமானத்துல பயணிச்சிருக்காங்க. அதுல வந்து ஒருத்தவர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்காரு. மீதி இருந்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேருமே வந்து உயிரிழந்துட்டாங்க. ஸோ சாரி, உங்க கூட வேலை பார்த்த உங்களோட ஃபெலோ நர்ஸும் வந்து இந்த அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு கிளம்புன ஃப்ளைட்ல பயணிச்சிருக்காங்க. அவங்களும் உயிரிழந்துட்டாங்கன்ற செய்தியை நாங்க கேள்விப்பட்டோம். இப்போ அங்க என்ன சூழ்நிலை? இவங்களோட குடும்பத்தினரை நீங்க மீட் பண்ண முடிஞ்சுதா?
எப்படின்னு பாத்தீங்கன்னா, லண்டன்ல இருந்து நேற்றுக்கு ஜூன் பன்னிரெண்டு வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான ஒரு நாள்னே சொல்லலாம்.
ம்.
லண்டன்ல இருந்து அகமதாபாத்துக்கு கிளம்புன, சாரி, அகமதாபாத்ல இருந்து லண்டன் கேட்விக் ஏர்போர்ட்ல வந்து இறங்கக்கூடிய அந்த ஃபிளைட், கிளம்புன ஃபிளைட் ஒரு சில நிமிஷத்திலே வந்து மேல வா வானத்துல போய் பறக்க கூட இல்லை. ஒரு சில நிமிஷத்திலே வந்து அது வந்து சிதறிச்சு, வெடிச்சு சிதறிச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ இதை கேள்விப்பட்டதும் இப்போ நாங்கெல்லாம் ஒர்க்ல இருந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து நமக்கு அந்த நியூஸ் வந்து ஃபிளாஷ் ஆகும் தானே. ஆனாலும் வந்து நான் ஒரு நர்ஸா இருக்கிறேன், நாங்கள் ரொம்ப பிஸியா இருக்கிறனால அதெல்லாம் பார்க்க முடியல.
ம்.
ஆனா வந்து ஒரு ஒரு இந்த லண்டன் டைமுக்கு ஒரு பதினொன்று பன்ன பதினொன்றரை மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி வந்து சொல்றாங்க, ஏய் உங்க ஊர்ல வந்து இந்த மாதிரி பிளே பிளேன் கிராஷ் ஆயிடுச்சாம், யாராவது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்களா, என்ன யாது அப்படின்னு அவங்க சொல்லி தான் எனக்கே தெரிய வருது. ஸோ அந்த நியூஸை வந்து அதுக்கப்புறம் பார்த்தப்போ பயங்கர ஒரு ஷாக் ஆயிடுச்சுது.
ம்.
என்னை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா யூகே இன்னுமே இந்த ஷாக்ல இருந்து, லண்டன் நகரமும் யூகேவும் இன்னுமே இந்த ஷாக்ல இருந்து நாங்கள் வெளியே வரல. ஸோ இவங்க இந்த பிளேன் நீங்க சொன்ன மாதிரி இருபத்தி இருநூ இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் வந்து இதுல வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல உயிரிழந்த ஒருத்தங்க தான் நம்மளுடைய ஃபெலோ நர்ஸ். அவங்க கூட நான் ஒர்க் பண்ணல, பட் அவங்கள எனக்கு அவங்க வந்து நான் ஏற்கனவே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கேன். இது வந்து போர்ட்ஸ்மவுத் ஹாஸ்பிட்டல். இது வந்து யூகேல சவுத் ஈஸ்ட் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஊர் தான் போர்ட்ஸ்மவுத். அங்க உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல தான் இருதய சிகிச்சை பண்ணுவாங்க இல்லையா, கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட்ல தான் இவங்க நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து யூகேக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. ஸோ இவங்க குடும்பத்துக்காக இவங்க குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஊர்ல வந்து வீடெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு எண்ணத்துக்காக ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. நீங்க நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க அவங்க அவங்க குடும்பத்தை பற்றி. ரெண்டு பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை நல்லாக்கணும்னு தான் அவங்க ஏதோ நம்ம நாட்டுல இருந்து இங்க வந்து பறந்து வந்து இங்க வந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட அளவுல வந்து அவங்க பேர் வந்து ரஞ்சிதா கோபகுமார். நான் கேள்விப்பட்ட அளவுல வந்து அவங்க ரொம்ப ஒரு பிளசண்டான ஒரு லேடி. அவங்க யாரு எப்ப என்ன உதவி கேட்டாலும் ஈவன் ஒர்க்ல கூட எப்பவுமே பிளசண்டா தான் இருப்பாங்க, சிரிச்சுட்டே இருப்பாங்களா. எவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் அதை வெளியிலே காமிச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஷாக்கா இருக்குது. நாங்க இன்னுமே வந்து அந்த ஷாக்ல இருந்து யாருமே வெளியில வரல. ஸோ இந்தியாவில வந்து எந்த அளவுக்கு எல்லாரும் ஷாக்கா இருக்கிறோமோ அதே அளவு தான் யூகேல வந்து ஷாக்கா இருக்குது. நீங்க இப்ப நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இங்க உள்ள பிரைம் மினிஸ்டர் நம்மளுடைய கியர் ஸ்டாமர் ஆகட்டும், டேவிட் லாமி ஃபாரின் மினிஸ்டர் அவர், எல்லாருமே, அது இல்லாம எங்களோட கிங் கிங் சார்ல்ஸ், அவங்க எல்லாருமே தங்களுடைய ஒரு ஆழ்ந்த இர இரங்கல்களை இவங்க இந்த இந்த ஆக்சிடென்ட்ல இறந்தவங்களுக்காக அவங்க செலுத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம யூகேல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு emergency number, U K emergency number ஒன்று செட்டப் பண்ணிருக்காங்க. ஸோ உங்க குடும்பங்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க அப்படின்னு யூகேலே நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனா இன்னும் யாருமே வந்து இந்த ஷாக்ல இருந்து வெளியில வரலன்னு தான் சொல்வேன் நான். ஸோ அவங்க வந்து கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க, பத்தனம்திட்டா அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்க ஒர்க் நமக்கு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் கெரியர் பிரேக் எடுக்கலாம் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் ஒர்க் பண்ணும்போது. அந்த ஃபைவ் இயர்ஸ் கெரியர் கேப்ல தான் அவங்க வந்து வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்கன்னு தான் நமக்கு தெரிய வந்தது.
அந்த ஃபைவ் இயர்ஸ் கெரியர் கேப்ல தான் இப்ப லண்டன்ல பணிபுரிஞ்சிட்டு இருந்தாங்களா?
ஆமா, அவங்க போனது முதல்ல அவங்க வந்து இது மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்கு போயிருக்கிறாங்க, ஓமான் போயிருக்கிறாங்க. அங்க கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அது முடிஞ்சு இப்ப வந்து லண்டன்ல வந்து வேலை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க இவங்களுடைய பிளான் என்னடானா இந்த ஃபைவ் இயர்ஸும் முடிச்சுட்டு திரும்பியும் ஊர்ல போய் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஸ்டாஃப் நர்ஸா இருந்தாங்களோ அதே ஹாஸ்பிட்டல்ல போய் கண்டினியூ பண்றது அவங்களுடைய பிளானா இருந்துட்டு இருந்துச்சு. பட் இதுக்கிடையில இந்த மாதிரி ஒரு சோக நிகழ்ச்சி வந்து அவங்க உயிரே இழக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்குது.
இப்போ உங்க அந்த ஃபெலோ நர்ஸ் அவர்கள் இருக்காங்களா, அவங்க மட்டும் தான் திருப்பி ரிட்டர்ன் ஆனாங்களா? இல்ல அவங்களோட குடும்பத்தினரோட வந்து அவங்க ரிட்டர்ன் ஆனாங்களா லண்டனுக்கு?
இல்ல இல்ல அவங்க தனியா தான். நம்ம கிடைச்ச நியூஸ் படியும் இங்க உள்ள நியூஸ் படியும் பார்த்ததுல அவங்க தனியா தான் வந்து ஊருக்கு போய் ஏதோ ஒரு பேப்பர் ஒர்க்குக்காக அவங்க ஊருக்கு ஊருக்கு போயிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஷார்ட் வெக்கேஷனுக்கு தான் போயிருக்கிறாங்க. அவங்க தனியா தான் ஊருக்கு போயிருக்கிறாங்க. ஸோ தனியா தான் அவங்க அ வந்து திரும்பி வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்க தனியா தான் இருந்திருக்கிறாங்கன்னு தான் நமக்கு வந்து சொல்றாங்க.
அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? அவங்களோட கணவன் எங்க இருக்காங்க?
ஸோ கணவர பற்றி எனக்கு தெரியல. பட் அவங்களுடைய குழ- அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள். ரெண்டு பேருமே வந்து டீனேஜ் பசங்க தான். ஒண்ணு வந்து அ பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து அ பன்னிரண்டு வயசு, பதினஞ்சு வயசுலயும் பன்னிரண்டு வயசுலயும் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு கே கேள்விப்பட்டோம். ஸோ அவங்களுக்கு அம்மா அம்மா கூட தான் அந்த பிள்ளைங்க ஊர்ல இருக்கிறாங்க. ஸோ அந்த அம்மா வந்து ஒரு கேன்சர் நோ- நோயாளி அவங்க. ஸோ இவங்க வந்து இங்க வந்து பிரிட்டன்ல வந்து வேலை செஞ்சு அவங்களுக்குன்னு தனக்கான ஒரு வீடை அம் கட்டுறதாகட்டும், இல்லைன்னா வந்து அவங்க அந்த கேன்சர் நோயாளி அம்மாவுக்கு அவங்க மருத்துவ செலவுக்கான அந்த செலவுகளை இவங்க பாக்குறதாகட்டும், இதுதான் வந்து இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பா இருந்திருக்குது இந்த நர்ஸோடைய.
ம்.
ஸோ அவங்க ஊர்ல வந்து ரொம்ப உடஞ்சே போயிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். அந்த ஒட்டுமொத்த கிராமமே, அவங்க இருந்த அந்த ஒட்டுமொத்த கிராமமே வந்து உடைஞ்சு போயிருக்குது. இவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா ஒரே ஒரு பெண் வந்து தன்னுடைய தோள்ல வந்து சேர்ந்துட்டு அம் சேர்த்துட்டு அவங்க வந்து போயிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு சடனா இப்படி ஒண்ணு நடந்து அவங்க இல்லைன்னு வரும்போது அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும் இல்லையா? சோ அதான் ரொம்ப ஒரு அ அந்த அந்த சோகம் வந்து சொ- சொல்லவே முடியாது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அந்த ஃபேமிலியே, அந்த ஹோல் கிராமம், அந்த ஒரு ஃபுல் கிராமமே அவங்க ஃபுல்லாவே வந்து ரொம்ப ஒரு சோகத்துல தான் இருக்கிறாங்க. அது எப்படி மீண்டு வருவாங்க? டைம் will ஹீல்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் வந்து இதுல இருந்து எப்படி மீண்டு வருவாங்கங்கிறது நமக்கு வந்து அ காலம்தான் அதற்கு பதில் சொல்லணும். அ ஒரு தாய்நாட்டை விட்டு ஒருத்தங்க வந்து வெளிநாட்டுக்கு போறாங்கன்னாலே எதுக்காக போறோம்? நான் சொ- எப்பவுமே சொல்லிட்டு இருக்கேன், இந்த பாழா போன பணத்துக்காக தான் நம்ம போறோம். அப்படித்தானே? என்னுடைய குடும்பம் வந்து நல்லா இருக்கணும். என்னுடைய அம், அம், நான் இவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு வந்து வே- வேலை இல்லை, எனக்கு என்ன, நான் நான் படிச்ச படிப்புக்கு தகுந்த அ, ஒரு வேலை இல்லை எனக்கிட்ட, இல்லைன்னா ஒரு ப படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி என்னால வந்து ஏர்ன் பண்ண முடியல, என் குடும்பத்தை வந்து நல்லா வைக்க முடியல அப்படிங்கிற ஒரு பரிதவிப்போதோடு தான் எல்லாரும் வந்து அயல்நாட்டுல போய் வேலை பார்க்கறாங்க. சோ அப்ப அப்படி ஒரு ஒரு பெண் வந்து தன்னுடைய நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து வேலை பார்க்கும்போது ஒட்டுமொத்த குடும்பம், ஊர்ல இருக்கக்கூடிய இந்தியாவிலேயோ அவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த குடும்பமும் இவங்களுடைய ஒரு ஏர்னிங்ஸை வந்து எதிர்பார்த்து தான் இருக்குது. ஸோ அவங்களுக்கே இப்படி ஒரு நிலை வரும்போது ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்து சிதஞ்சு போகுது. வெளிநாட்டு வெளிநாட்டுல போய் வ- வேலை பார்க்கறாங்க, அஹ் சம்பாதிக்கிறாங்கன்னா, நம்ம வந்து உள்நாட்டுல இருக்கும்போது நம்ம அவங்கள பார்க்கும்போது பரவாயில்ல, அவங்களுக்கு என்னப்பா அவங்களுக்கு என்னப்பா ஜாலியான லைஃப், வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, இனி என்ன பணமோ பணம் தான், கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அவங்களுக்கு வந்து லக்ஸரி லைஃப், அவங்க வந்து ஆடியில போறாங்க, பிஎம்டபிள்யூல போறாங்க, ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு கருத்து கணிப்பு வைக்கப்படுவதுண்டு.
ம்.
ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒருத்தரும் தன்னுடைய தாய்நாட்டை விட்டு, இல்ல தன்னோட உள்ளூரை விட்டே வெளியூருக்கு போறவங்க கூட தன்னுடைய குடும்ப சுமைகளை சுமந்துட்டு தான் போறாங்க.
இதே ஃப்ளைட்ல வந்து லண்டன்ல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துட்டு திருப்பியும் அவங்களோட தாய்நாட்டான அந்த லண்டனுக்கே திரும்பி சென்று திரும்பி சென்ற பல நபர்கள் இருந்திருப்பாங்க. ஸோ அங்க வந்து ஏர்போர்ட்லயோ இல்ல அங்க இருக்க இவங்க இதுல உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த ஏர்போர்ட்ல வந்து அப்ரோச் பண்றதோ இல்ல அவங்களோட சூழ்நிலை இப்ப அங்க எப்படி இருக்கு?
வெளியே வந்ததெல்லாம் ஒண்ணு ரெண்டு பேருடைய பெயர்கள் தான். இன்னும் ஃபுல் பேர் எத்தனை பேர் அதுல பய அ எத்தனை பேருங்கிறது ம- நமக்கு தெரியும். ஆனா ஃபுல் டீடைல்ஸ் யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால வந்து அவங்க அந்த எமர்ஜென்சி நம்பர் ஒன்னு கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க இப்போ கேட்விக் ஏர்போர்ட்டுக்கு நீங்க போறீங்கன்னா அங்க போய் நீங்க வந்து ஆம், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ப- இந்த ஃப்ளைட்ல அவங்க ஜேர்னி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஸோ அவங்கள பற்றி அறியணும்னா, ஸோ அங்கேயும் வந்து ஆஃபீஸ்லாம் வச்சு அவங்கள வந்து ரொம்ப நல்ல முறையில் அவங்க கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ கேட்விக் ஏர்போர்ட் அங்க ஏர்போர்ட்லலாம் இந்த எ- எதுவுமே வந்து பெருசா அஹ், நிலவரம்லாம் நார்மலா தான் போயிட்டு இருக்குது. அங்க வந்து எந்த ஃப்ளைட்டு கேன்சல் பண்றது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. அதுக்கு அதுக்கான தேவையும் இல்லை. ஏன்னா ம், அம், ஆனா வந்து வர இப்போ அஹ், இ- இ- இந்த இன்ஃபர்மேஷன் கேட்டு வர்றவங்களை வந்து அஹ், அவங்க வந்து நல்ல அனுசரணையா அவங்களுக்கு பேசி அவங்களுக்கான அஹ், அவங்க இந்த ஃப்ளைட்ல வந்து ஜேர்னி பண்ணவங்களா அப்படிங்கிற அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இவங்க எடுத்து அவங்களுக்கான அந்த இதை சொல்றாங்க. மற்றபடி வந்து அஹ், நேத்தைக்கு எனக்கிட்ட வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து என்கிட்ட வந்து ஓடி வந்து சொன்னாங்க. அவங்க வந்து சைனாக்காரங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நான் ரெண்டு நாளைக்கு முன்னால ஓ அஹ- இந்த இந்த ஃப்ளைட்டோட பேர் எனக்கு இந்த ஏர் air india அந்த அகமதாபாத்துங்கிற ஊரோட பேரே எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால தான் தெரிய வந்தது.
ம்.
ஏன்னு கேட்டேன்னா, நான் நேத்தைக்கு ஒரு போன வாரம் ஏதோ அவங்க ஊர்ல இருந்து சைனா போயிட்டு நாங்க அவங்க இந்தியா திரும்பும்போது கேட்விக் ஏர்போர்ட்ல தான் வந்து இறங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த சேம் டைம்ல தான் வந்து இந்த ஃப்ளைட்டும் வந்து இறங்கிச்சுது. நாங்க எல்லாரும் ஒரே இடத்துல தான் போய் நின்று இந்த லக்கேஜஸ்லாம் வரும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து போய் நின்று நான் லக்கேஜை கலெக்ட் பண்ண போகும்போது இந்த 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 ஏரோப்ளேனுடைய அந்த அகமதாபாத்துங்கிற அந்த அந்த ஒரு ஊருடைய பேரை பார்த்தேன். இப்போ எனக்கு ரெ- ரெண்டு நாள் கழிச்சு அதே ஊர்ல இந்த பிளேன் கிராஷ் ஆயிருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப எனக்கு மனசங்கடமா இருக்குது அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க.
இப்போ ஏர் இந்தியாவுடைய இந்த ஒரு ஃப்ளைட் கிராஷ் வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பட் அதே நேரத்துல ஒரு ஃபியர், ஒரு பயத்தையும் வந்து உண்டு பண்ணியிருக்குல்ல. நம்ம இதுக்கப்புறம் லண்டன்ல இருந்து யார் இந்தியாவுக்கு வந்தாலும் இல்லை இந்தியால இருந்து லண்டன் கிளம்பும் போதும் இந்த ஒரு இன்சிடென்ட் கண்டிப்பா எல்லாரோட மனசுலயும் இருக்கும். ஸோ நீங்க இது வரைக்கும் எத்தனை வாட்டி டிராவல் பண்ணியிருப்பீங்க? நீங்க வரும்போது air india ஃப்ளைட்ல வந்திருக்கீங்களா? உங்களோட அந்த டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்திருக்கு?
காலையில நான் வீட்டை விட்டு வெளியில போனோன்னே எங்க வீட்டுக்கு மேல ஃபிளைட் போயிட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு பக்குன்னு ஆயிருச்சு. ஐயோ அப்படின்னு ஒரு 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 இதாயிருச்சுது. அம், என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆம், ந- நிறைய தடவை எனக்கு எத்தனை தடவைன்னு கவுண்ட் பண்ண முடியல. ஆனா நிறைய தடவை நான் வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்ல பல நாடுகளுக்கும் நாங்க வந்து நிறைய எப்பவுமே வருஷத்துல அட்லீஸ்ட் ரெண்டு அல்லது மூணு தடவையாவது ஃப்ளைட் ஜேர்னி இருக்கும் லைஃப்ல.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. நான் இதுவரை வந்து ஏர் இந்தியால நான் வந்து ஃப்ளை பண்ணது கிடையாது. ஆஹ் ஆனா அஹ் இந்த வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர்ல ஊருக்கு வரலான்னு இருந்தேன். ஏர் இந்தியால வரலான்னு தான் இருந்தேன். பட் இப்ப அது நடக்குமா நடக்காதாங்கிறது வந்து அஹ், தெரியல. இதுக்கப்புறம் எப்படி அது போக போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் இது air india மட்டும் இல்லை, நீங்க எந்த ஃபிளைட்ல போனாலும் ஆக்சிடென்ட் can happen. அது ஏர் இந்தியானால தான் இந்த ஆக்சிடென்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அஹ் ஆனாலும் ஆனாலும் என்னுடைய ஒரு ஆதங்கத்தை நீங்க இங்க இது பப்ளிஷ் பண்ணுவீங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியல. ஏர் இந்தியாவுடைய ஒரு புவர் சர்வீஸை வந்து கண்டிப்பா எல்லாரும் இந்த நேரத்துல வந்து நம்ம இது பண்ணி தான் ஆகணும்.
ம்.
ஏன்னா இப்போ air india ஃப்ளைட்ல வந்து டிராவல் பண்ண எல்லாருமே சொல்றது வந்து அங்க உள்ள சீட்ஸ் சரியில்லை, அங்க உள்ள கொசு இருக்குது உள்ளால, அங்க உள்ள சர்வீசஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறாங்க.
சோ அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் கேட்டு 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 வந்துட்டு திடீர்னு இந்த பிளேன் கிராஷ் ஆகும்போது, ஐயோ! அப்போ சேஃப் இல்லையோ இதுல டிராவல் பண்றது அப்படிங்கிற ஒரு மனநிலை நமக்கு ஏற்கனவே வந்து வந்த கம்ப்ளைண்ட்ஸ்னால அப்படிங்கிற மனநிலை நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மனசுல வந்து அப்படி வ- வந்துருது.
ம்.
அது நம்ம எல்லாம் ஹியூமன் பீயிங்ஸ் தானே. நம்ம எல்லாம் வந்து ஆம், அஹ் சாதாரண மனிதர்கள் தான். நமக்கு ம- மனசுல ஏதோ ஒண்ணு பதிஞ்சுதுன்னா அந்த பதியுது ப அந்த அது என்ன இது பதிஞ்சிருக்குதோ அதுபடிதான் நம்ம அடுத்தடுத்த வரக்கூடிய நிகழ்வுகள் அதுபடிதான் நம்ம காண்போம். ஸோ அதுல வந்து அதே மாதிரிதான் இதுவும். அதனால வந்து ஏர் இந்தியாவோட சர்வீஸ் ரொம்ப புவர் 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 புவர்னு கேள்வி கேட்டு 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 இப்போ இந்த ஒரு இந்த ஒரு பிளேன் கிராஷ் ஆனதும் நமக்கு ஏதோ ஓ இவங்க ஏதோ சேஃப்டி இஷ்யூ இருக்குமோ அங்க அந்த மாதிரி எல்லாம் மனசுல தோணுது. பட் அந்த மாதிரிலாம் நம்ம குற்றச்சாட்ட முடியாது.
ம்.
ஏன்னா இன்னும் இன்வெஸ்டிகேஷன் இப்பதான் தொடங்கி இருக்கிறாங்க. அவங்க சொல்லணும் என்ன இன்வெஸ்டிகேட்டர்ஸ் தான் நமக்கு சொல்லணும் எதனால இந்த ஒரு அஹ், ஒரு பிளேன் கிராஷ் ஆச்சுதுன்னு. அம், இனி ஒவ்வொரு தடவையும் போகும்போது அ- அதாவது இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால எத்தனையோ பிளேன் கிராஷ் ஆயிருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் போ ஒரு ஒரு பிளேன் கிராஷ் இங்க ஆச்சுது அங்க ஆச்சுதுன்னு கேள்விப்படும் போதெல்லாம் ஆம், கொஞ்ச நாளைக்கு நமக்கு ஒரு பயம் இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் வேற வழி இல்லைல்ல, போய்த்தான் ஆகணும், பறந்தான் ஆகணும், ஊருக்கு தாய்நாட்டுக்கு வந்துதான் ஆகணும், அஹ் வேற இடங்களுக்கு போய்த்தாகணும், வேற வழி இல்லாத வ- வழி இல்லை.
ம்.
இதெல்லாம் அதே நினைச்சு பயந்து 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 நம்ம இருந்துட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறம் மேல உள்ள நம்மளுடைய வாழ்க்கையில முன்னோக்கி போகவே முடியாது. சோ அதனால எப்படியோ நம்ம போய்தான் ஆகிறோம். இப்போ இங்க உள்ள ஒரு விஷயத்த சொல்றேன். இங்க உள்ள நியூஸ்ல என்னெல்லாம் சொல்றாங்கன்னா, இப்ப வந்து உம் இது வந்து ஜூன், அஹ் அடுத்த மாசம் வந்து ஜூலை ஜூலை தொடங்கிருச்சுனால ஜூலை எண்ட்ல எல்லாம் அங்க வந்து சம்மர் ஹாலிடேஸ் அப்பதான் அங்க தொ- தொடங்கும்.
ம்.
இப்ப எல்லாருமே வந்து ஹாலிடேஸ், யூகே பொறுத்தவரையில ஹாலிடே வந்தாச்சுன்னா வெளிநாட்டுக்கு போகாம இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு ஹாலிடே வந்து புக் பண்ணிருவாங்க ஃபிளைட்ல. ஸோ இப்போ யூகே கவர்மெண்ட்டே வந்து மக்களை வந்து அஹ், சொல்றாங்க, இந்த ஒரு பிளேன் கிராஷ் நடந்ததுனால நீங்க யாரும் மனம் தளர்ந்துராதீங்க.
ம்.
அதை வந்து எப்பவாவது ஒருத்தர் ஒட்டுமொத்தமா எந்த ஒரு இதை பார்த்தாலுமே நமக்கு வந்து ஏர் ஏரோப்ளைன்ல நம்ம வந்து டிராவல் பண்றது தான் சேஃபஸ்ட் டிராவல்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க ஏதோ ஒரு இது அசம்பாவிதம் இப்படி நடந்து போச்சு, அதை பற்றி நீங்க மனம் தளராதீங்க. அந்த மாதிரி இனி ஃபிளைட் டிக்கெட்லாம் நீங்க கேன்சல் பண்றது இதெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. இது வந்து ஜ- நீங்க வந்து எ- எ- எங்க நீங்க ஹாலிடேக்கு போகணும்னு நீங்க வந்து பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க த- தைரியமா அங்க போங்க. எப்போவாவது ஒரு ஆக்சிடென்ட் இப்படி நடக்கும், அதுக்காக நீங்க வந்து உங்க ஹாலிடே எல்லாம் கேன்சல் பண்ணாதீங்கன்னு கூட இங்க வந்து செய்திகள் வந்துட்டு இருக்குது. அம், இந்த மாதிரிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் போதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணாம அஹ், மக்கள் வந்து எல்லாருமே, நான் சொன்னேன் ஏற்கனவே இந்த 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 இன்டர்வியூல நான் சொன்னேன், இது எந்த நாட்டு மக்களானாலும் சரி, எந்த கலர் ஆனாலும் சரி, எந்த இனமானாலும் சரி, எல்லாருமே மனித உயர்ங்கிற உயிர்ங்கிறது வந்து விலை மதிக்கப்படாத ஒண்ணு. அதுக்கு விலையே கிடையாது, இன்வேல்யூபிள், அதுக்கு வந்து விலையே கிடையாது. அப்படிப்பட்ட உயிர் நம்மள விட்டு அஹ், நம்ம நம்ம நினைக்காத நேரத்துல பிரிஞ்சு போகும்போது அதனால வரக்கூடிய துயரங்கள் வந்து மிகப்பெரிது. அதனால வந்து அம், அ அது அ- அதுக்கப்புறம் அது- அந்த ட்ராமா, அந்த ஃபேமிலிஸ், அந்த அந்த உயிரோடு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலிஸ் வந்து இன்னும் எத்தனையோ வருஷங்களா இந்த இந்த ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால வார்த்தைகளால யாரையும் புண்படுத்தாம, ஐயோ இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா நம்மளால முடிஞ்சா ஒரு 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 ப்ரேயர், ஒரு பிரார்த்தனை, இல்லைன்னா ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் அவங்கள நினைச்சு, இப்படி ஒரு நடந்து போயிட்டே, இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து நினைக்கணும்.
ரொம்ப நன்றி மேம். நாங்க இந்த ஒரு சூழ்நிலையிலும் இன்டர்வியூ கேட்ட உடனே எங்களுக்காக நீங்க இந்த ஜூம் லிங்க்ல ஜாயின் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி.
Thank you so much. ரொம்ப நன்றி. Thank you.